தெரியாது முகமது ப்ரோ. எம்மா சாமி முடியலை. ஏன் என்னாச்சு? நீங்கள் ஸ்கூல் போனால் என்ன சாப்பிட்டீங்க முகமது ப்ரோ அப்படிங்கிறாங்க. ஓகே தி பாய். ஓகேங்க, பாய் பாய். முட்டையிடாத பறவை என்ன பறவை? முட்டையிடாம பறவை இருக்குதாங்க? சத்தியமாக எனக்கெல்லாம் தெரியாதுங்க, நீங்களே சொல்லிடுங்க. காப்பிரைட் ஆகும் சொல்லிச்சு என் தங்கச்சி. அப்படியா? ஓகே ஓகே முகமது ப்ரோ, நல்லா சொன்னீங்க. எனக்கும் தெரியாதுங்க, நான் இப்போ தானே புதுசாக வந்திருக்கேன். I am Andhra. Oh super super John bro. கண்டுக்காம லைவ்கள் விட்டு செல்லட்டுமா? இன்னும் இல்லை. ஆண் பறவையா? ஓகே ஓகே, it's me. சூப்பருங்க. லேட் ஆகும் சாப்பிட. ஓகே முகமது ப்ரோ. ஏதாவது சேனலில் இருந்தால் சொல்லுங்கங்க, நான் வேற புதுசு, யார் பாட சொன்னாங்கன்னு பாடிட போகிறேன். வேறு எதுவும் இருந்தால் சொல்லிருங்கங்க. எனக்கும் சேனல் பற்றி அந்தளவுக்கு தெரியாது. இந்த தமிழ் தெரியுமா? எனக்கு தமிழ் தெரியுங்க. Time 9:22 PM. Okay. ஒரு முறை என்னை இருமுறை சொன்னாலும் ஒரே பதில் தான், அது என்னவென்று கூறுங்கள். சூப்பர். தமிழ்நாடு புதிய நடிகை கிடையாது விட்டார் மாதவ் ப்ரோ. அது யாரு? எம்கே ப்ரோ, அது யாரு? இன்னும் இரவுகள் ஆயிரம் ஆனாலும் ஒவ்வொரு இரவும் அழகான இரவாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை அருமை. தமிழ் தானே பேசுறீங்க? ஆமாம் முகமது ப்ரோ, எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், வேறு எந்த மொழியும் தெரியாது. நான் என்ன பண்ணுறது? கலைவாணன் ப்ரோ, அருமைங்க அருமை. என்ன மறைந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லையே. கடிக்காத எறும்பு, கடிக்காத எறும்பு ஜோக்கு செம. நல்லா காமெடி பண்ணுவீங்க போலயே. நல்ல நல்லா கவிதையாக இருக்கு வரிகளெல்லாம். டைமுக்கு சாப்பிடுங்க முகமது ப்ரோ அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான் அக்கா. என்ன எம்கே ப்ரோ சொல்கிறீங்க? என்னைய பார்த்தா கிண்டல் பண்ணுறீங்க எம்கே ப்ரோ. ஒரு முறை இல்லை இருமுறை சொன்னாலும் ஒரே பதில் தான். அனைவருக்கும் உண்டான கேள்வி இது. ஒரு முறை இல்லை 12 முறை சொன்னாலும் எத்தனை தடவை சொன்னாலும் ஒரே பதில் தானா? ஓகே ப்ரோ அப்படிங்கிறாங்க. Good night, good night Kalaivanan bro. தூங்க கிளம்பிட்டீங்களா? வணக்கம், good night, good night. Next லைவுக்கு வாங்க சரிங்களா? ஹாய் கொடி ப்ரோ அப்படிங்கிறாங்க. கொடி ப்ரோ எங்கே வந்திருக்காங்க? கொடி ப்ரோவே காணும். அபிராமி அபிராமி அப்படிங்கிறாங்க. பாட்டு பாடினா காப்பிரைட் ஆகுமாங்க? எனக்கே தெரியாது, நீங்களால பாட சொல்லாதீங்கங்க முகமது ப்ரோ.
12 மணி ஆனோன்னா லைவை க்ளோஸ் பண்ணிக்கலாமா? MK bro, Madhav bro, Anand bro, 12 மணி ஆனோன்னா லைவை க்ளோஸ் பண்ணிடலாமா? ஆனந்த் ப்ரோ, எம்கே ப்ரோ, நாளைக்கு லைவ் வருவேன். ஆனால் நாளைக்கு உங்ககிட்ட ஒன்று கேட்டிருக்கேன், அது இருக்கான்னு பார்ப்போம். கண்டிப்பாக கண்டிப்பாக, சரிங்களா? கண்டிப்பாக. ஒரு பொய்யன் அது சொல்லுங்கண்ணே. என்னது? ஐயோ ராமா, என்னை காப்பாற்று, எப்படி வந்து காப்பாற்று? ஏன் எம்கே ப்ரோ? முகமது நிபாஸ் சாங் போடனா காப்பி ரைட் ஆகும் அப்படிங்கிறாங்க. நிப்ராஸ் ப்ரோ காப்பி ரைட் வரும் ப்ரோ அப்படிங்கிறாங்க மாதவ் ப்ரோ. பாருங்க, இத்தனை பேர் சொல்கிறாங்களேங்க, என்னைய வேற பாட சொல்கிறீங்கங்க. என் சேனல் போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறதுங்க? எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் என் சேனலுக்காண்டி. என் சேனலை போக வச்சிடுவீங்க போலயே. பரவாயில்ல, நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லி விடுங்கள். அதுதான் என்ன கேள்வி? அதுக்கு ஏதாவது க்ளூ கொடுங்க. மகளுக்கு நாளை நாளை லைவ் டைம் புரியலைங்களேங்க. Hello, hi hi Karthi bro, வணக்கம். உங்கள் ஐடி முடக்க முயற்சி தொடர வரைக்கும் பாட வைப்பீங்களா? கடிக்காத எறும்பு என்னது இது? என் ஐடி முடக்கணும் இதான் உங்கள் ஆசையா? காஃபி வந்து குடிங்க. Okay Murthy bro. Channel cancel ஆயிரும். பாருங்க முகமது ப்ரோ, எல்லாரும் எப்படி பிளான் பண்ணுறாங்கன்ட்டு. நான் கேட்டதுக்கு மட்டும் இன்னும் பதில் வரவில்லையா? தெரிஞ்சாதானே பதில் வரும். ஏதாவது க்ளூவாவது கொடுங்க ஆனந்த் ப்ரோ.